இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற வழக்கம் இருக்கா உங்கள் ஊரில்? பொண்ணு மாப்பிள்ளை பேர், வீட்டில் உள்ளவங்க பேர் இந்த மாதிரி எழுதி பூரியா மேலே எழுதி எல்லாம் கூடையில் வச்சு நல்லா அடுக்கி கொடுப்பாங்க. ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே ரொம்ப எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்க அல்லாட்ட தினந்தோறும் துவா செய்கிறோம். நம்ம வந்து ஃபேன்சி கிச்சனில் பூரியா செஞ்சுருக்கிறோம். பூரியானும் ஃபீர்னியும். இது வந்து ரஜப் மாதம் எல்லோரும் வந்து வச்சு ஃபாத்தியா ஓதுவாங்க, பூரியானும் ஃபீர்னியும் வச்சு. ஆனால் நாங்கள் ஃபாத்தியா ஓதலை, ஆனால் செஞ்சுருக்குறோம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்காக. அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஃபீர்னியும் பூரியானும் செஞ்சுருக்குறோம். இந்த ஃபீர்னி எடுத்து இது மேலே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். பூரியை வெறும் வாயிலே சாப்பிடலாம். நாங்கள் வந்து ஃபீர்னிக்கு ஃபீர்னி வச்சுருக்கோம், இதில் ஊற்றி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் காம்பினேஷனு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த பூரியானுக்கு நம்ம ரெண்டு பெரிய தேங்காய் எடுத்துக்கலாம். கருப்பு காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன தேங்காய் வந்தால் நாலு எடுத்துக்கோங்க. இதை நல்லா உடச்சி மிக்சியில் போட்டு நம்ம பூ போல் அடித்து வச்சுருக்குறோம். இதை வந்து அடுப்பில் கடாயை வச்சு வறுத்துக்கலாம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கலாம். ரெண்டு பேஜாக போட்டுக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. வேகமாக இருந்தால் புகை வரும், தீஞ்ச வாடை வரும். சிம்மில் வச்சு இதே போல் ரெண்டு பேஜையும் நல்லா போட்டு செவக்க வறுத்துக்கலாம். இது பாருங்க எப்படி பூ போல் இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நம்ம வந்து இருபத்தஞ்சி கிராம் கசகசா எடுத்துருக்கோம். அதையும் போட்டு வறுத்து இந்த தேங்காவோட போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சம் வந்து அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, அடுப்பு வானலியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நூறு கிராம் முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் பாதாம் பருப்பு வச்சுருக்கோம் உடச்சி, அதையும் போட்டு நல்லா செவத்த செவக்க வறுத்துக்குவோம். வறுத்து அதோட போட்டுக்கலாம். தேங்காவோட ரொம்ப கருகக்கூடாது, செவக்க வறுத்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விட்டு ஆற வச்சுருவோம். இதை ஆறட்டும். நம்ம வந்து மாவு பிணைஞ்சிக்குவோம். ஒன்றரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்கோம். அளவான உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை பிஞ்சு வந்து சோடா மாவு போட்டுக்குவோம். நல்லா ஒன்றா போட்டு கிளறி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். பரோட்டா மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டோம். இப்போ வந்து மாவு பாருங்கள், எடுத்து இந்த மாதிரி பூரி மாவு மாதிரி இருக்கணும். இந்த சக் தேங்காய் ஆறிடுச்சு. இதை வந்து சர்க்கரையை போட்டு நம்ம வந்து கிளறிக்கலாம். மருமகளும் மகளும் உருண்டை போட்டு தேய்க்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காவில் சர்க்கரை போட்டு கிளறி மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம வந்து பூரி மாதிரி தேய்ச்சிக்குவோம் மெலிசா.
நல்லா மெலிசாக அப்படி தேய்ச்சிக்குங்க. தேங்காய் வந்து ஆற விட்டு சீனி போடுங்க. சூட்டோடு போட்டால் சீனி மெல்ட் ஆயிரும், நல்லா இருக்காது. இந்த பாருங்க, போ அந்த மாதிரி பவுட்ரு மாதிரி நல்லா இருக்கணும். தேய்ச்ச மாவில் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்து வச்சு நல்லா ரெண்டு சைடும் மடித்து விட்டு நம்மளுக்கு வேணுங்கிற டிசைன் ஓட்டுங்களை ஓரத்துங்களை டிசைன் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இதுலேருந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வந்து போட்டு வச்சுருக்க பூரியிலலாம் நம்ம பேர் எழுதுவோம். கல்யாண பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஐநூற்றி ஒன்று முந்நூற்றி ஒன்று பொண்ணுங்க போகல எல்லாருமே செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் இல்லை எல்லாருமே செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி செஞ்சு கொடுக்கையில் அந்த பூரியா மேலே வந்து பேர் எழுதி கொடுப்பாங்க. கேசரி பவுடரில் கொஞ்சம் தண்ணி கலக்கி இதே போல் ஒரு ஸ்டிக் ஸ்டிக்கு வச்சு இதே போல் பேர் எழுதுவாங்க. சூப்பராக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சுருக்கீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பொண்ணு மாப்பிள்ளை பேர், வீட்டில் உள்ளவங்க பேர் இந்த மாதிரி எழுதி பூரியா மேலே எழுதி எல்லாம் கூடையில் வச்சு நல்லா அடுக்கி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு வாணலியை வச்சுக்குவோம். அடுப்பில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். அது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்த்துக்கலாம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. காஞ்சிருச்சு. நம்ம போட்டு வச்ச பூரியெல்லாம் இதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா போட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு செவக்க வறுத்து எடுத்து வைங்க. சூப்பரான பூரியான் ரெடி ஆகுது எங்கள் வீட்டில். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு. பேர் எழுதி வச்சு தான் இப்போ போடுறோம். அப்படியே இருக்கும் பேர், அந்த எண்ணெயில் போகாது. நீங்களும் பூரியா செய்கிறவங்க இதே போல் பேர் எழுதி கொஞ்சம் போட்டு போட்டுக்குங்க. போடாதவங்க இனிமேட்டு அந்த மாதிரி செஞ்சு போட்டுக்குங்க, நல்லா இருக்கும் அழகாக பார்க்கவே. பாருங்க செவந்துருச்சு. நம்ம இதெல்லாம் எடுத்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து பேர் எழுதி வச்சதெல்லாம் நம்ம போடுறோம். இதே போல் போட்டு பொரிச்சிக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு மொறு மொறுன்னு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபீர்னி காய்ச்சிக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பேர் எழுதுன பூரியான், பேர் எழுதாதது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஊரில் பொண்ணுங்களுக்கு எத்தனை பூரி அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்க? அப்படி கொடுக்குற அந்த மாதிரி பேர் எழுதி கொடுப்பீங்களா எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற வழக்கம் இருக்கா உங்கள் ஊரில்? வாங்க இதுக்கு வந்து நம்ம ஃபீர்னி காய்ச்சிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த சட்டியில் தண்ணியை ஊற்றி ஒரு லிட்ரு பால் ஊற்றி காய்ச்சிக்கலாம். இந்த ஒரு லிட்ரு பாலுக்கு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. வந்து நூறு கிராம் ரவை எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு லிட்ரு பாலுக்கு நூறு கிராம் ரவை, அதான் கணக்கு. அப்படியே கொட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். போட்டாச்சு. இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் வேக வைப்போம் அந்த ரவையை. ரவை நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து அரை கிலோ சீனி போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அதை நல்லா கிண்டி விடுவோம்.
ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு உடச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சார பருப்பு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். சூப்பரான ஃபீர்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரியானுக்குள்ள ஃபீர்னி இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.